கஷ்டப்பட்டதுக்குரிய ஒரு
இனித்தான் அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும்.
பாடுபட்ட அனைவருக்கும்.
ஓகே ஓகே, சந்தோஷம். சரி, சபேசனுடைய மனைவிக்கு ஒரு கேள்வி என்ன சொன்னா, சபேசன் எப்ப இலங்கை வார வருகின்றார்? Zee Tamil saregamapa season ஐந்து நிகழ்ச்சியிலே வெற்றி பெற்ற இரண்டாவது இடம் பிடித்த சபேசனுடைய குடும்பத்தினர் இன்றைய தினம் வருகை தர இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இடத்துல சபேசன் எப்போது இலங்கை வருகின்றார், அதை விட சபேசனுடைய எதிர்கால மனைவியோட வந்து உரையாட போறோம், அவர்களுடைய அம்மா அப்பாவோட வந்து கதைக்க போறோம். இந்த ஒரு ஒரு குடும்பமாக இந்த இடத்துல அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், அந்த தருணத்தை எப்படி பகிர்கின்றார்கள் என்று என்கின்றதுதான் இந்த ஒரு காணொளி. VITHU dot YouTube சேனல்ல முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம். இப்பொழுது அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாங்க, முதலாவதாக எப்படியான விடயங்கள் இங்கே இடம்பெறுதுன்றதை பார்க்கலாம். சபேசன் அவர்களுடைய மனைவி இப்பொழுது வந்திருக்கிறாங்க. சபேசன் அவர்களுடைய அம்மா வந்திருக்கிறாங்க. ஆனந்த கண்ணீர் வடிச்சிட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. எங்களை வந்து அப்பா வந்திருக்கிறாங்க. எங்களை பானுவன் நினைக்கிறாரு. எல்லாரையும் அழைச்சி கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இன்றைய தினம் சபேசன் அவர்களுடைய குடும்பத்தினர் வருகின்றார்கள் ஒரு தகவல் கிடைத்து நாங்கள் வந்திருக்கிறோம். இவரை தெரியும் பானு அண்ணா, zee tamil saregamapa season five நிகழ்ச்சியில நேரடியாக கலந்து கொண்டு அங்கிருந்து திரும்பி வந்திருக்கிறாரு. குடும்பத்தோட குடும்பத்தாரோடு வந்திருக்கிறாரு. சபேசன் வாராரா இல்லையான்றது காணொலியில நாங்கள் குடும்பத்தாரோட கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முதல் பானு அண்ணா, சபேசன் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா இருந்து பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கிறாரு. அந்த தருணம் எப்படி இருந்தது? நேர சபேசன் உங்களுக்கு என்னென்ன விடயங்களை பகிர்ந்து கொண்டாரு?
உண்மையிலேயே ஒரு மிக்க மகிழ்ச்சியான ஒரு தருணம். சபேசன் ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாக இருந்தாலும் அவர் உண்மையிலேயே ஒரு வின்னர். அவர் எல்லாத்துலேயும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்திருக்கிறார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஒரு பயமில்லாத ஒரு நட்பண்புடைய ஒரு நல்ல ஒரு பாடகர். உண்மையிலேயே சபேசன் நினச்சும் போது எங்களுக்கும் பெருமையாக இருக்குது. எங்களை இசைக்குழுவோட பல வருஷம் பாடிக்கொண்டிருக்கிறார். அண்டு நாங்கள் நமது இசைக்குழுவுக்கு வந்து வானவண்ணா வானவண்ணா ப்ரோக்ராமுடைய செல்ஃபி எடுக்கலாமான்றெல்லாம் கேட்பார். அப்போ இப்போ நாங்கள் அவரை தேடி போய் செல்ஃபி எடுக்கிறோம். அந்த அளவுக்கு பெருமையாக இருக்குது.
அந்த அளவு தூரம் வளர்ந்து விட்டார்.
வளர்ந்துட்டார். உண்மையிலேயே பெரிய வளர்ச்சி அது உண்டு. உண்மையிலே அந்த மண்ணிலே போய் வின் பண்ணுறதுன்னு சும்மா சாதாரண விடயம் இல்லை. கில்மிசாக்கு அடுத்ததாக நமது இசைக்குழுவிலிருந்து சபேசன் போயிருக்கிறார். அங்கே கேட்டார்கள், சாரங்க இசைக்குழுவிலிருந்து தான் சீத்தமிழுக்கு ஆக்கள் எடுக்கிறாங்கன்னு கூட அதுதான் கேட்டிருந்தார்கள்.
நானும் அதை கேட்டிருந்தேன் இதுல.
உண்மையிலேயே என்னவோ தெரியல. ஆனால் அவர்கள் வின் பண்ணி பெரிய ஒரு இடத்துக்கு போய்விட்டார்கள். நமது குழுவில் இப்போ பாடகர்கள் இல்லை, அதான் மிக கவலையாக இருக்குது.
உண்மையிலேயே நாங்கள் சபேசன் இலங்கைக்கு எப்பொழுது வருவார் என அவருடைய அம்மா அப்பா மற்றும் அவர்களுடைய காதலி எதிர்கால மனைவி வந்திருக்கிறாங்க. தங்கச்சி என்ன தம்பி வந்திருக்காரு, தங்கச்சி தங்கச்சி வந்திருக்கிறாங்க.
இல்லை இல்லை
சரி, இப்போ அடுத்த கட்டமாக வர போறாங்க. அவர்கிட்ட பல கேள்விகளை கேட்க போறோம். உங்களை சந்திச்சதும் ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி
ஏன்னா இலங்கை கலைஞர்களுக்கு ஊக்கம் அளிச்சு கொண்டிருக்கிறீங்க.
நன்றி நன்றி.
பிரபல ஒக்டோபர் கலைஞர், பல நிகழ்ச்சிகளுக்கு சென்று போயிட்டு வர நீங்கள்.
உண்மையிலே அதே போல் இந்த டைட்டில் வின்னராக வந்த சுசந்திகா மேலே ஒரு சிறந்த ஒரு பாடகி. அவரோட இணைந்து நான் நிறைய நிகழ்ச்சி மெல்போர்னில் செய்திருக்கிறேன்.
ம் ம் ஓகே,
அப்படி அது எல்லோ நான் பணியாற்ற ரெண்டு கலைஞர்கள் ஃபர்ஸ்ட் செகண்டாக வந்தது எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி.
அடுத்தடுத்த கட்டமாக போக போறீங்க நீங்க.
கண்டிப்பா நன்றி.
நன்றி. உண்மையிலேயே அந்த சபேசன் சில வார்த்தைகள் உங்களை பகிர்ந்திருப்பாரு, ஏதாவது சொன்னாரா உங்களுக்கு அந்த தருணத்துல?
சபேசன் சபேசனை பார்த்த நிமிஷம் அவர் பயந்த பயம் பயம் அந்த நிகழ்ச்சி முடியும் மட்டும் டென்ஷன், ஃபுல் ப்ராக்டிஸ் ஆள் நேரம் பைக்கில் முணுமுணுத்தபடி தான். இப்போ தான் ரிலாக்ஸாக இருப்பாருன்னு நினைக்கிறோம்.
பாப்போம். சரி, அவங்கள அம்மா அப்பா மற்றும் எதிர்கால மனைவி தங்கச்சியோட கதைக்கலாம்.
ஆ ஆ வரு ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி. அழகிய தருணம் இலங்கை யாழ்ப்பாணத்திலே வந்து சபேசன் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவருடைய குடும்பத்தார்கள் வந்து இறங்கியிருக்கிறாங்க. திடீரென்று ஒரு கிடைத்த தகவல் ஒரு தகவல் தான், அதான் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அப்பா நிற்கிறாங்க, சபேசனுடைய தங்கச்சி, சபேசனுடைய எதிர்கால மனைவி வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த அழகிய தருணத்துல சபேசன் அதாவது first first runner up first runner அப்பா வந்து பத்து லட்சம் வின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ முதலாவது அவங்கள அப்பாட்ட வந்து கேட்க போறோம். அப்பா, இந்த தருணம் எப்படி இருக்கு? நீங்க இதை எதிர்பார்த்தீங்களா?
ஓ, நான் எதிர்பார்த்தேன். அது மற்ற அளவில்லாத மகிழ்ச்சி எங்களுக்கு, அது சொல்ல முடியாது வார்த்தையிலால. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தோம், நாங்கள் எதிர்பார்த்தே நடந்தது. ஆனால் இப்போ டைட்டில் வின்னர் ஆகணுமென்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இல்லை. ஏதோ ஒரு பிளேஸ் அவருக்கு கிடைக்கும்ன்றது தெரியும். ஆனால் செகண்ட் ரன்னர் ஆகணும்னு கடை சொந்த மாதிரி
ஒரு பத்து லட்சம் வின் பண்ணியிருக்கிறாரு. அது இலங்கை காசுக்கு ஒரு முப்பது லட்சம், ஒரு பெரிய ஒரு விஷயம்.
அது
அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் சாதிக்க போறாரு.
காசு பணத்தை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ அதை சொல்ல முடியாது.
ம்
ஆனால் அவர் எடுத்த லட்சியத்தில் இன்னமும் அவர் மென்மேலும் போகணும். இப்போ ஆறு நாட்டுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு அந்த இது எல்லாம் ஒழுங்கு போயிருக்காங்க. அதை விட அவர் முயற்சியை அவர் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருப்பார். காலப்போக்கில் அதுக்கு ஓட்ட ஓட்டோமேட்டிக்காக காசு வரும்.
ஓகே, அடுத்தது அவங்களுடைய தங்கச்சி நிற்கிறாங்க. வணக்கம், உங்களுடைய பேர்?
ஜோவிதா.
ஜோவிகா, எப்படி இருக்கிறீங்க? அண்ணா வந்து வெற்றி பெற்றாரு, நேரடியா வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது நீங்க சகோதரம் பண்றதால அண்ணா கஷ்டப்பட்டதுல இருந்து வீட்டில் என்னெல்லாம் செய்தாரு, அந்த மேடையில என்னெல்லாம் செய்து சாதிச்சாரு என்ற வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எண்ணம் ஓடி இருக்கு. ஸோ அதை எங்களுடைய நேர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. இந்த தருணம் எப்படி இருக்கு?
ஆஹ் சந்தோஷமா இருக்கேன்னா கஷ்டப்பட்டதுக்குரிய ஒரு பலனை நான் கிடைச்சிருக்கு.
ம் ஓகே, சபேசன மாதிரி கொஞ்சம் தான் கதைப்பீங்க நினைக்கிறேன். நீங்களும் ஏதாவது பாடுவீங்களா?
இல்லை.
ஓகே, அண்ணா வெற்றி பெற்றிருக்கிறாரு. நிறைய ரசிகர்கள் அவருக்கு வந்து வாக்குகளை செலுத்தி இருக்கிறாங்க. குறிப்பாக இலங்கையில, அதுவும் இப்ப நிறைய பேர் கில்மிஷா, அதுக்கு முதல்ல இருந்தே நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு பாடி பாடி பெரிய இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. அண்ணா இந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
உம்
சரி சரி, ஓகே. அவங்க வந்து வந்தது வந்து வைக்க போடுறாங்க. சரி, அடுத்தது வந்து அவங்களோட எதிர்கால மனைவிட்ட வந்து கேட்க போறோம். வாங்க தங்கச்சி, எப்படி இருக்கிறீங்க? உண்மையிலேயே zee tamil அந்த நிகழ்ச்சியில சஸ்பென்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் காதலி அப்படி என்று சொல்லி நாங்களே பார்த்து வியந்திருந்தோம். ஸோ அந்த அழகிய தருணம் எப்படி இருந்தது? நீங்க திடீரென்று போய் அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தீங்க, எதிர்பார்த்தாரா? என்ன சொன்னாரு?
இல்லை, அவர் எதிர்பார்க்க இல்லை, நானே அதை எதிர்பார்க்க இல்லை.
ம்
ஆ சந்தோஷமா இருக்கு.
ஸோ இப்போ உங்களுடைய கணவர் சபேசன் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தருணம் எப்படி இருக்கு? எதை எங்களோட பகிர்றீங்க?
இல்லை, நாங்கள் எதிர்பார்த்தது தான். ஆ ஓகே, சந்தோஷம்.
ஓகே, உங்களுடைய பேர் என்ன?
ரீனா.
எத்தனை வருட காதல்?
பத்து வருஷம்.
பத்து வருஷ காதல். ஸோ அதுக்கு இப்ப அவர் என்ன எண்ணங்களை உங்களோட பகிர்ந்தாரு? இப்ப இவ்வளவு காலம் கடின பயணம் அன்னளவா நான் நினைக்கிறேன் ஒரு பத்து மாசத்துக்கு மேல வராங்க சென்னையில நிற்கிறாரு நினைக்கிறேன்.
Seven month.
Seven month என்ன? ஸோ அவர் என்னெல்லாம் பகிர்ந்தாரு, எதெல்லாம் அவங்களோட ஒரு சில எங்களோட பகிர்ந்து விடுங்க.
அவர் நிறைய நேரம் பேசுகிறதே குறைவு, ஃபுல் ப்ராக்டிஸ்.
ம்
அதனால வந்துட்டு இனித்தான் அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும்.
ஓகே, உண்மையில மிக மகிழ்ச்சி. என்ன ஒரு மனைவியாக நீங்க உண்மையிலே சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். எப்ப திருமணம்?
பார்க்கலாம்.
சரி, சபேசனுடைய மனைவிட்டே ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, சபேசன் எப்ப இலங்கை வாரு வருகின்றார்?
ஆ தெரியலண்ணா, ஷுவர் இல்லை, இன்னும் டேட் கன்ஃபார்ம் ஆகலை.
ஓகே, சரி, அடுத்தது நாங்க அவங்களோட அம்மாவோட வந்து உரையாட போறோம். ரொம்ப நன்றி அம்மா, சந்தோஷம், வாழ்த்துக்கள். சபேசனுக்கு வாழ்த்துக்கள் சொன்னதா சொல்லி விடுங்க. ஓகே, நாங்கள் இதே இடத்துல அம்மா அப்பாவோட வந்து ஏற்கனவே கதைச்சிருக்கிறோம், காணொலி எடுத்திருக்கிறோம். அப்பா வாங்கோ. இதே இடத்துல அதாவது சபேசன் அந்த ஃபைனலுக்குள்ள வர முதல் நாங்கள் அம்மாவோட கதைச்சு நாங்கள். இப்ப அம்மா சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பா வந்திருக்கிறாரு. அதாவது இரண்டாம் இடம் saregamapa நிகழ்ச்சி சீசன் ஃபைவ் இரண்டாவது இடத்துல வெற்றி பெற்று பத்து லட்சம் பணப்பரிசலையும் வெற்றி பெற்று நிறைய சாதிக்க போகின்றார். இனி இப்ப சரண் சார் கூட அவருக்கு ஒரு கிஃப்ட் கூட வழங்கி இருந்தாரு. ஸோ இந்த தருணம் எப்படி இருக்கு, எப்படி அதை பாக்குறீங்க அம்மா?
எங்களுக்கு சொல்ல இல்லாத சந்தோஷம்.
ம்
ஆனா எனக்கு அழுதுதான்.
நீங்க வரைக்குள்ளேயே அழுகுறீங்க, நான் பார்த்தேன். சரி, அழாதீங்க. மகன் என்ன சொல்றாரு உங்களுக்கு, என்ன சொன்னார்?
அம்மா இது உங்களுக்கு போதும், அவ்வளோ உங்களோட ஆசை எல்லாமே நிறைவேறித்தானே சொன்னேன்.
ம் நிறைவேற்றிட்டாரு.
ஓ,
சரி, எதிர் எதிர்கால லட்சியம் பற்றி ஏதாவது கதைச்சாரு? இனி அடுத்த கட்டம் வின் பண்ணிட்டாரு, ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆயிட்டாரு, இனி அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம் நம்ம ஏதாவது சொன்னாரா?
அடுத்த கட்டம் அவர் கல்யாணம் பண்றார் எங்களோட முதல் முடிவு.
ஓகே,
என்ன செய்தாலும் அவரும் அவரோட பிள்ளை எல்லாம் மெரி பண்ணிட்டாங்க. இப்ப எங்களோட அடுத்த பார வைகாசி கடையில நாங்கள் அவரை கல்யாணத்தை கட்டி வைப்போம்.
திருமணம் முடியும்.
அதுக்கு பிறகு அவர் வெளி இந்த இப்போதே அவருக்கு ஆறு நாடுகளுக்கு போறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஓகே,
அவர் போய் வருவார். இனி அது அவர் இனி அவரோட முயற்சி. இனி அவர் எங்களுக்கு எங்களை கண்ணால பார்க்கக்கூடிய காட்சி அவ்வளோத்தையும்
இனி அவர் ம்
எங்களுக்கு சந்தோஷம் தந்துட்டாரு.
காட்டிட்டார்.
காணும் திருப்தி.
ஓகே, அதை விட முக்கியமாக சபேசன் அவர்களுக்கு வந்து அந்த சொல்லுவாங்களே இன ரீதி இனம் கடந்து ஒரு ஆதரவு கிடைத்திருக்கிறது.
ஓ நிச்சயமா நிச்சயமா.
இப்போ முஸ்லீம் சகோதரர்கள் ஓமோம்
அது தமிழ் முஸ்லீம் தமிழ் முஸ்லீம் ஹிந்தி மலையாளம் அப்படி என்று பாகுபாடு இல்லாமலுக்கு உலகத்தில் உள்ள அத்தனை சொந்தங்களும் இலங்கையில் உள்ள அத்தனை சொந்தங்களும் அவருக்கு போட்ல அவர் தான் கூட போட்ல போட்டு இதுலயுமே அவருக்கு தான் கூட போட்டிருக்காங்க.
சொந்தம் யா,
போட்
அதாவது உங்களோட சொந்த ஊரில் அவரை வரவேற்கிறதுக்கு பதாதைகள் எல்லாம் பொழிவி இருந்தார்கள்.
ஓமோ ஓமோ ஓமோ. இப்போ இப்போ அவங்க வர விநாயகரத்தில் வந்து பொதுமக்களும் சரி பலம்பிரி அமைப்பும் சரி எல்லாரும் சேர்ந்து பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கறதுக்கு அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஆனால் அவர் வார டேட்டை கேட்டு கொண்டிருக்காங்க. எங்களுக்கு மாதிரி கன்ஃபார்மாக சொல்ல
அதுதான் என்னுடைய ஒரு கேள்வி, அம்மா அப்பா சபேசன் எப்ப இலங்கைக்கு வாரார்?
சபேசன் எப்போ வருமுன்னுங்கள் அது சொல்லல. என்னன்னு சொன்னா முப்பதாம் தேதி வந்து அவர் அந்த அவங்களோட சின்ன பிள்ளைகள ப்ரோக்ராம் இருக்கு, அதுக்கு அவங்க நிற்கணுமாம்.
ஓகே ம்
அப்புறம் பதிமூணாம் தேதி கார்த்திக் சார் கோயம்புத்தூர்ல அவரை ப்ரோக்ராம் இருக்கு.
ம்
அந்த கெப்புக்குள்ள பதிமூணாம் தேதிக்கு முதலாம் தேதிக்கு இடையில ஒரு அஞ்சு நாள் கெப் எடுத்து தான் ஆளை வர சொல்லியிருக்கோம். வந்தாருண்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா சம் டைம் வருவார் அவனை எதிர்பார்க்கணும்.
வருவார் வாரண்டு தான் என்னட்டு சொன்னார்.
ஓகே
ஆனா வாரம்னா சொன்னவர் டேட் எங்களுக்கு சரியா சொல்லிடலாம் இருக்கு.
ஓகே, உங்களுடைய மகனுடைய அந்த வெற்றிக்கு Vithy dot YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட நான் உங்களை ரெண்டு மாசத்துக்கு பிறகு சந்திக்கிறேன். நான் பானு அப்படியே
நாங்க
நான் இதுல ஒன்றை குறிப்பிட்டு சொல்லலாம், சபேசன் வெற்றிக்காக பாடுபட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருக்கிறீங்க.
இந்த இடத்துல
உண்மையிலேயே நானும் அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன்.
எல்லா எல்லா மக்களும் அவருக்கு பாரபட்சம் எல்லாரும் சேர்ந்து அவரை ஓட் பண்ணிக்காங்க. அது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஒரு தரம் இல்லை அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே நேரம் சபேசனுக்காக நாங்கள் அந்த இந்தியா வாரத்துக்கும் சரி, இல்லை இந்த ரெண்டாவது தரம் வாரத்துக்கும் சரி, அப்போ பல வழிகள் எங்களுக்கு உதவி செய்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றியை கூற கடமைப்பட்டேன்.
ஆமா, நீங்களும் ஒரு சில வார்த்தைகள் உங்களோட உறவினர்கள் எல்லாம் இப்போ பார்த்து கொண்டிருப்பினோம். ஸோ இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்களை நிறைய பேர் வந்து சந்திக்க போயினோம், விஷ் பண்ண போயினோம். இனி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டி வரும். இலங்கையிலேயே உள்நாட்டிலேயே நிறைய இடங்களுக்கு பாட வேண்டி வரப்போது நீங்களும் வெளிநாடுகளுக்கு செல்ல போறீங்க. ஸோ நல்ல ஒரு அழகிய அழகிய ஒரு வாய்ப்பு.
இந்த இடத்துல நான் ஒன்றை சொல்ல உண்மையாக சொல்லணும். பானுவனாக்கா நாம் அது சொல்லல, சபேசன் இந்த இந்த சாரங்கா பேண்டோட சேர்ந்தது புறான் கொஞ்சம் பிரபல்யமானவர். அவங்களோட பூரண ஆதரவு அவருக்கு இருக்கு.
கண்டிப்பா
பாடு
சாரங்கா பேண்டையும் சரி பானுவையும் சரி எங்களால் மறக்க இயலாது.
மறக்கல, நிச்சயம்.
அவங்களோட ஆதரவோட தான் அவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்காருன்றதை நான் மறக்க மாட்டேன்.
எங்களை அனுப்புனது, கூட்டி போறது, கொண்டு விடுறது எல்லாம் பாடுதான்.
அது யார் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். எல்லா சகல எங்களுக்கு வந்ததுலேருந்து போனதுலேருந்து விசா டிக்கெட்டா சாமான் எல்லாம் கொண்டு இங்கே கொண்டு வந்து ஏர்போர்ட்ல விடுறதும் சரி, ஏர்போர்ட்ல இருந்து கூட்டி போறதும் சரி, எல்லாம் அவர் ஆதரவோட நடந்திருக்கு. ஆனா பேண்டு பாத்திய குழுவுக்கு நான் மனமார்ந்த நன்றி.
நானும் சாரங்கா குழுவினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பானுவன்னா நான் நேர்காணல் எடுத்தேன், நல்ல ஒரு தங்கமான ஒரு மனிதன் உண்மையிலே.
தங்க மண்டபடி தானே இன்னும் செதுக்கால்
அவர் தான் காணொலி எடுத்து வந்திருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் அம்மா உங்களை சந்திச்சது. வாழ்த்துக்கள் அம்மா அப்பா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பெரிய ஒரு விஷயத்தை சாதிச்சு வந்திருக்கீங்க. மென்மேலும் உங்களோட மகன் நல்லா வளர்ந்து பெரிய பாடல் எல்லாம் பாடி அந்த இந்த சொல்லுவாங்களே திரைத்துறையிலையும் பாடல்கள் பாடி பெரிய அளவில் வரணும் என்று வாழ்த்து.
அதை கிடைக்கும் தான் நினைக்கிறேன்.
எங்க பானு அண்ணா, இவர் தான் பானு அண்ணா. ஓகே ஓகே, சந்தோஷம், மகிழ்ச்சி. ஓகே பானு அண்ணா, நன்றியா. இதே மாதிரி நிறைய விடயங்களை தொடர்ந்தும் செய்யுங்க. நன்றி மகளே. உண்மையா ஒரு ஒரு குடும்பமா நின்று இந்த இடத்துக்கு வேற ஆசைப்பட்டேன் என்று அவர்கள் வெற்றி பெற்றோன்னு ஒரு அம்மா அப்பாவுக்கு தான் ஒரு மகனுடைய வெற்றியினுடைய அந்த தருணம், அந்த அழகிய தருணம் அந்த தெரியும். ஸோ அதுக்காண்டி வந்திருந்தேன். ரொம்ப மகிழ்ச்சி மக்களே. அடுத்த காணொலிகளும் கூட நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU dot. நன்றி உறவுகளே.